கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்கு வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை என்றார். அன்புக்குரிய விசுவாசிகளே, Cup of staggering, தத்தளிப்பின் பாத்திரம். ஆண்டவர் தன் ஜனம் மீறுதல்களை செய்யும் பொழுது அவற்றை தண்டிக்கும்படியாக சிறையிருப்பை கொடுக்கிறார். அந்த சிறையிருப்பை கொடுத்து அவர்களை துன்பப்படுத்துகிற ஆண்டவர் காலம் வரும் பொழுது அந்த மக்களை மீட்டெடுக்கவும் அவர்களை அரவணைக்கவும் அவர்களை ஆசீர்வதிக்கவும் செய்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிற கர்த்தர், உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர், எந்த நேரத்திலும் தன்னுடைய ஜனங்கள் தத்தளிப்பதை அவர் விரும்பாதவர். இன்றைக்கு உலக வாழ்க்கையிலே சில மக்களை பார்த்தால் கடனிலே தத்தளிப்பார்கள், வேலை இல்லாமல் தத்தளிப்பார்கள், விருதாவாய் தத்தளிப்பார்கள், ஒரு காரியத்தை நடப்பிப்பதற்காய் தத்தளிப்பார்கள். இந்த தத்தளிப்புகளை என் ஆண்டவர் கண்ணோக்கும் பொழுது நான் எதற்காக இந்த துன்பத்தை ஏற்கிறேன் என்று சொல்லி சிந்தித்து ஆண்டவரத்தில் கொடுக்கும் பொழுது என் ஆண்டவர் மாற்றி அமைக்கிறார். தன் ஜனத்தின் சிறையிருப்பை மாற்றி இந்த தத்தளிக்கிற நிலை, அடிமைத்த நிலையிலிருந்து மாற்றி அமைத்து ஒரு வெற்றியான வாழ்க்கையை ஆண்டவர் தருகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை வரும் பொழுது ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து நான் தடுமாறுகிறேன் என்று சொன்னால் என் தேவன் வெற்றியாய் நடத்துவார்ங்கிற நம்பிக்கை நமக்கு வரும் என்று சொன்னால் அதிலே நிறைவுகளை காண முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், லூக்காயில் நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களோடு படகிலே போகும் பொழுது கடல் கொந்தளித்த பொழுது அந்த மக்கள் தத்தளித்து போனார்கள். நாங்கள் அழிந்து விடுவோமோ என்று பயந்து போனார்கள். ஆனால் ஆண்டவர் இயற்கையின் மேல் அதிகாரம் உள்ளவர், அவற்றை அமைதலாய் இருக்கும்படியாய் கட்டளை கொடுத்து தன்னுடைய சீ சீஷர்களை காப்பாற்றுகிறார், புது நம்பிக்கையை தருகிறார். இன்றைக்கு அதே ஆண்டவர் எனக்கும் இருக்கிறார். நான் எந்த ஒரு சூழலை தத்தளித்தாலும் என் ஆண்டவர் வெற்றியை தருவார் என்று ஒப்புக் கொடுப்போம் என்று சொன்னால், அந்த வெற்றி நாளுக்காய் காத்திருப்போம் என்று சொன்னால் அது நம்மை நேர்த்தியாய் நடத்தும் என்பதை மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
எங்களுடைய தத்தளிப்புகளை மாற்றி நீர் தரு அமைதியிலே நாங்கள் நிறைவுகளை காணவும் உமக்கு சாட்சியாய் வலம் வரவும் நிற்கிறீர் பாராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.